மாட்டியா? எங்க நண்டு ஓடுது போறேன்.
காட்டு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் என்ன பண்ணுறீங்க? இப்போ டைம் வந்து ஈவினிங் 4 மணி ஆகுது. நான், விவேக், அப்புறம் எங்கள் பாப்பா, அப்புறம் குட்டி பாப்பா, குட்டி தம்பி எல்லாரும் சேர்ந்து எங்கே போயிட்டு இருக்கோம் பார்த்தீங்கன்னா காட்டு குளத்துக்கு போயிட்டு இருக்கோம்.
காட்டில் வந்து அந்த குளத்துல நண்டு இருக்குன்னு சொல்லிட்டு எங்கள் ஆயா சொன்னாங்க. சரி போய் பார்ப்போம், இருந்தால் பிடிச்சிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறோம்.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. கஞ்சிக்கா மாமா மேலே நானும் ஏறிக்கிட்டா என்னே தூக்கிக்கோங்கப்பா ப்ளீஸ், கால் வலிக்குது. ஓஹோவா, ஏன் அத்தை பாவம் இல்லையா?
இல்லை.
இல்லைன்னு தானே சொல்றாவ. குட்டி பாப்பா
போ போ நடு.
இரு கஞ்சி. குட்டி பாப்பா எங்க போறோம் நம்ம? எங்க போறோம்?
ஏய் போடா, ஏன் வரா? நான் வரேன் போ. ஏய்
குட்டி பாப்பா எங்க போறோம்? அங்க எங்க?
பூச்சி பிடிக்க.
ஃப்ரெண்ட்ஸ் குளத்துக்கு வந்து சேர்ந்துட்டோம். ஆனா குளத்துல வலையை தான் காணோம். ஏன் பாப்பா இங்க எங்க வலை பாக்குறது? ஓரத்துலயா?
வலையே தெரியல,
ஃபுல்லா தண்ணி தேங்கிட்டு இருந்தாரியா இந்த மழைக்கு? ஓ
நண்டு கூட காணோம்.
பெரிய மாமா கொஞ்சம் சொல்லுங்க மாமா.
நான் என்ன சொல்றது, நீ யார் கூட்டின்னு வந்தாலும் அவங்களே போய் கேளு.
என்ன மாமா தலை சொல்றீங்க?
ஏரிக்கா போயிருந்தா கூட கிடச்சிருக்கோம், காட்டுள்ள வந்து வரீங்க.
சரி பரவாயில்ல, ரொம்ப நாளாச்சு காட்டுக்கு. நான் போய் ஆவாரம் பூ பறிக்க போகிறேன். ஃப்ரெண்ட்ஸ் ஆவாரம் பூ பாருங்க நிறைய இருக்குது. இங்கே பாருங்க ஆவாரம் பூ. இதை பறிச்சு காய வச்சு ஃபேஸ் பேக் போடலாம். நான் இப்போ இதுதான் பறிக்க போகிறேன். அங்கே பாருங்க ஆயா பாப்பா எல்லாம் போய் தேடுறாங்க, நண்டு இருக்கான்னு வலை இருக்கான்னு.
10
அஞ்சா
ஃப்ரெண்ட்ஸ், இந்த குளத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரே நண்டு வலை கூட இல்லை, வேஸ்ட்டு. சீதா வந்து ஆவாரம் பூ பறிக்க போயிட்டா. இந்த குளம் வந்து பார்த்தீங்கன்னா காட்டுக்கு நடுவில் இருக்கும். இங்கே தான் வந்து காட்டுக்கு வர மாடுங்க, அப்புறம் என்னென்ன ஜீவன்லாம் இருக்கோ இங்கே வந்து தான் வந்து தண்ணி குடிக்கும். இங்கே பாருங்க சீதாவை. ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் ஆயா வந்து ஒரே ஒரு நண்டு பிடிச்சிட்டாங்க, கையில் வச்சுருக்காங்க பாருங்க. இனிமேல் தான் பிடிக்கணும். ஏ 2-3 பேசிட்டுக்கிறாங்கடியே. ஒரு பெரிய நண்டு ஒன்று வச்சுக்கிறாங்க கையில். காட்டா. ஆ போடு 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 போடு, பெரிய நண்டு.
பெரிய நண்டு நண்டு பிடிச்சிருக்கா வேணுமா?
இங்கே பாருங்க,
காமியா.
ஏ காட்டு
கீழே வந்து காட்டு. ஏய்,
காட்டு.
கல்லாண்டு இருந்துச்சு
நான் கண்ணு காணோம்.
பாரு.
மேல இருக்கிறேன்.
போதும்.
எங்க நண்டு ஓடுது போறேன். அந்த நண்டு
தங்கம் என்னதுடி?
தண்ணீர் போனேன்.
என்னம்மா தண்ணியில போறியா?
தண்ணில ஆமா.
எப்படி போவ? நீச்சல் வச்சுனே போறியா?
டேய், நானே
உள்ள உள்ள பெரிய பெரிய பூச்சி இருக்குமே, என்ன பண்றது?
பிச்சைக்கார நாய் கேக்குது பாரு ஒரு கேள்விய.
இப்ப பார்த்தல மாமா காமிச்சதே, அந்த பூச்சி தான் இருக்கும். தாங்க, நம்ம இங்கே உட்காந்துக்கலாமா?
அடே, நான் பூசில ஈஸியா பிடிச்சிருவோம், அடிச்சிருவேன்.
ம் ம் போலாம். ஆயா பயமா இருக்கு. ஃப்ரெண்ட்ஸ் நண்டு பார்த்தீங்களா? ஐயோ ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, விவேக் எல்லாரும் எங்களை விட்டுட்டு முன்னாடி போயிட்டாங்க. நான் பாப்பா ஆயெல்லாம் பின்னாடி போகிறோம், எங்கன்னே தெரியல இவங்க.
ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்ச நாளாக நம்ம ஊர்லாம் வந்து நல்லா மழை பெஞ்சதால் பிரண்டெல்லாம் நல்லா துளுத்துருக்கு பாருங்களா. பாருங்கள், சூப்பராக நல்லா அப்படியே தண்ணி மாதிரி துளுத்துருக்கு பாருங்கள். இது ஃபுல்லாகவே பிரண்டை செடி தான். ஆல்ரெடி வந்து இங்கே மாடு மேய்க்கிறவங்க ஆடு மேய்க்கிறவங்களாம் வந்து பார்த்தாங்கனாவே வந்து பறிச்சுன்னு போயிடுவாங்க. அதில் மிச்சம் மீதி இருக்கிறது தான் வந்து இன்றைக்கி நம்ம பறிக்கிறோம். பாருங்களேன், காட்டு பன்னி எப்படி தோண்டி வச்சுது மட்டும் பாருங்கள். இங்கே பாருங்கள், ஃபுல்லாகவே தோண்டி வச்சுருக்கு. இதெல்லாம் பாருங்கள், ரீசெண்டாக நேற்று தான் தோண்டி வச்சுருக்கு. இதுக்கு அடியிலலாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய கிழங்கு இருக்கும், காட்டு கிழங்குலாம். அதெல்லாம் தோன்றதுக்கு தான் வந்து தோண்டி வச்சுருக்கு காட்டு பன்னி. இங்கே பாருங்கள், எவ்வளோ பெரிய மரம் காஞ்சி போயிருக்கு. ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்களேன், இந்த பிரண்டை எப்படி இருக்குது மட்டும் பாருங்கள். பச்சையாகவே சாப்பிடணுன்னு தோணல. இதோ ஒன்று, இதோ ஒன்று, சூப்பராக இருக்குது பாருங்கள். வாங்க நம்ம பறிப்போம். நமக்கு இது ஃபுல்லாகவே வந்து இலசு தான், நம்ம ஃபுல்லாகவே பறிச்சிடலாம். இது வந்து எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்கா? இங்கே பாருங்கள், நமக்கு இவ்வளோ பிரண்டை கிடச்சிருக்கு. சும்மா தண்ணி மாதிரி பிரண்டை.
குடிச்சிடலாமா தாகத்துக்கு? பிரண்டை எடுத்து
ஆமாம், துளிர் ஃபுல்லாகவே துளிர்.
வந்தது எதுக்கு?
இங்கே பாருங்கள், வந்தது வந்து நண்டு பிடிக்கிறதுக்கு
ஆனால் பெரும் பேசுறது பிரண்டைக்கு.
4 நண்டு இருக்குது.
பெருசு பெருசு அதுவும்.
ஆமாம்,
சூப்பர் கொடி எடுத்துட்ட ஆயாவுக்கு விறகு கட்டுறதுக்கு.
அதே கொடி தான்.
ஃப்ரெண்ட்ஸ் அவ்வளோதான், நாங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டோம்.
முறுக்கட்டு. உடையும் முறுக்காமல் அப்படியே காட்டுறாங்க.
அவ்வளோதான், சூப்பராக கட்டாங்க ஆயா. போகலாமா?
ம்
சரி வாங்க போகலாம். பாப்பா போகலாமா? வாங்க போவோம். ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வீடு கிட்ட வந்துச்சு.
ஆமாம்.
இன்னும் கொஞ்சம் தூரம் போகணும். ஆனால் இப்படி ஒரு பெண்டு திரும்பி அப்படி ஒரு பெண்டு திரும்பணும். அங்கே பாருங்க நம்ம வீடு தெரியுது.
ரசம் வச்சு சாப்பிட்டா உடம்பு ஜுரம் அடிச்சா நிற்கு நல்லா ஆயிடும்னு சொல்லு.
ம் சரி.
சொல்லு. சளு சளு குழந்தை பிறந்த சளு வாங்கி வந்து துண்டுறாங்க. அப்போ துண்ணாங்க அந்த காலத்தில், இப்போ துண்டுறாங்களா?
அந்த மாவு இது ஒன்று
பாக்கெட்டில் இருக்குமா தூளை.
மிளகாத்தூள் மாதிரி.
அது தான், அதை வச்சு குழம்பு வச்சா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி.
ம்
அது
என்னங்க லக்ஷ்மிஸ் லைஃப் ஸ்டைல் எப்படி இருக்கிறீங்க?
கீழே விட்டுங்க, அது அது பிடிச்சி கடிச்சு விடுவேன். ஐய பாப்பா தண்ணி கூட அது பூச்சிடா எப்படி குழம்பு வச்சு.
ஏய் எங்க போவான்? இங்கதான் இருக்கும்.
இங்கே தான் இருக்கு. நல்லா வச்சு பீச்சு போட்டு போய்
உரல் வந்து கழுவிட்டோம் நாங்கள் ஆல்ரெடி. ஆனால் கொஞ்சம் தண்ணி ஊற்றி வச்சுருக்கோம். அப்புறம் வந்து வெங்காயம், மிளகு, ஜீரகம், அப்புறம் வந்து கொஞ்சம் புளி, இதெல்லாம் சேர்ந்து இப்போ வந்து இடிக்க போகிறாங்க.
இங்க பாரு, நண்டு எப்படி இருக்குது?
அப்புறம் பூண்டு,
தண்ணி சாரி.
கண்ணெல்லாம் இப்படி இருக்கா இருக்கு.
இது எல்லாமே இடித்து அதுக்கப்புறம்
கண்ணுல இருக்குண்டா அதுவே.
அழகா மாட்டியா? அழகா அழகா இருக்கு. போடு வெளிய போ.
ஃப்ரெண்ட்ஸ் இப்போ வந்து புளி தண்ணி மட்டும் ஊற்றிட்டாங்க.
போய் தண்ணி வாங்கி சுற்றிக்கிட்டு போ.
இன்னைக்கு ஆயாவோட Nandu rasam தான் நம்ம வந்து சாப்பிட போகிறோம். ஃபஸ்ட்டே வந்து வெங்காயம், புளி, ஜீரகம், மிளகுலாம் அரைச்சாங்க பார்த்தீங்களா? அது வந்து தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சுருக்காங்க. அது கொதிக்கிறதுக்குள்ளே வந்து நண்டை வந்து இந்த மாதிரி அம்மிலேயோ இல்லை உரல்லையோ போட்டு இடித்து அது சாறு எடுத்து அதில் ஊற்ற போகிறோம்.
பட் இப்போ எப்படி ப்ராசஸ் என்ன போயிருக்கு இப்போ?
இப்போ வந்து நண்டெல்லாம் பிடிச்சி இடிச்சு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும்.
ம்.
சரி, அதெல்லாம் கண்டுக்காதீங்க. பாவம் பார்க்குறது இந்த வீடியோ பார்க்காதீங்க, ஏன்னா உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். அதனால
ஆமாம்,
எங்கள் அம்மாட்ட கேட்பேன் நான், அம்மா நம்ம மீன் கோழிலாம் சாப்பிட்றமே அதெல்லாம் பாவம் இல்லையா அப்படின்னு. எங்கள் அம்மா சொல்லுவாங்க, அதெல்லாம் நம்ம சாப்பிட்றதுக்காக தான் பிறந்து இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு.
எங்கள் அம்மா சொல்லுவாங்க.
அதனால நீங்கள் யாராவது மைண்ட் பண்ணாதீங்க. இதெல்லாம் ஒரு ஃபுட் செயின், நம்ம அது மாதிரிலாம் வந்து நினச்சிக்க கூடாது எதுவுமே. சரியா?
சரி,
சரி வாங்க, நண்டு ரசம் ரெசிபி பண்ணலாம்.
வந்து ரசம் வந்து எப்படி கூட்டி வைக்கிறோமோ அது மாதிரி கூட்டி வச்சுட்டு அது கொதிக்க வச்ச பிறகு லாஸ்ட்டாக நண்டு நல்லா இடித்து ரசமாக்கி ஊற்றிடணுமா?
அது கொதிக்க வச்சிடணுமா? கொதிக்க வைக்கணுமா?
கொதிக்க வைக்கணும்.
கொதிக்க ஏன் குதிச்சிக்கணுமா?
கொதிக்கிறது கொதிக்கிறது
உள்ள நீச்சல் அடிக்கணுமா உள்ள நின்று?
ஒரு ஆக்டிங் ஒன்றும் குறைச்சல இல்லை.
ஏன்னா எனக்கு Nandu rasam சாப்பிட போறேன், அதனால தான்.
ம்.
குத்த நான் என்ன தூக்கி போட்டு குத்தட்டா அப்படியே
ஆஹா, அவ்வளோதான், சரியாயிடுச்சு.
அது மண்டை போய் தரு சரியான
மண் தேடி கிடைக்க வெட்டி போங்க.
ஃப்ரெண்ட்ஸ், ரசம் ரெடி ஆயிடுச்சு பாருங்க. நண்டு சாறு இது,
ஒரே எம்மி எம்மியா இருக்கே.
நண்டு சாறு. அதெல்லாம் போட்டு விடுறத போட வேணாவா?
ஐயா அதுல போடுங்க, மறுபடியும் அரைக்கலாம். அதான் போட போறீங்களா ஐயா?
அதில் போகிறது என்ன உடம்பு.
சரி விடு.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம அடுப்பில் வச்சிருந்த ரசம் வந்து கொதிச்சிருச்சு. அது கூட வந்து நண்டு சாறை சேர்த்துக்கிறாங்க. சேர்த்துட்டு ஒரு 10 to 15 நிமிஷம் கொதிக்க வச்சா போதும். அதுக்கப்புறம் நம்ம இறக்கிட வேண்டியதான். அதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க, அவ்வளோதான். நம்ம தானே எடுத்தோம், அவங்க இங்கேயே வச்சுட்டாங்க போல. சரி நாமளே வச்சுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், Nandu rasam கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. சூப்பரா.
நான் கூட நிமிஷம்.
ம்.
ம்.
கனிஷ்கா, இது ரெண்டு ரசம் கிடையாது, வேற ரசம்.
எப்படி ஏமாத்துறான் பாரு
அதைத்தான் நம்ம புரிய வைக்கிறாங்க.
தலைவரே. எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
சூப்பராக இருக்குது. இந்த நண்டோட ரசம் வந்து அதில் அப்படியே அந்த ஃப்ளேவர் சூப்பராக தெரியுது.
ம்,
லைட்டாக கரெக்டான அளவு காரம், சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குது.
இதா ரெண்டு மிளகா போடுற அவங்க எப்படி சொல்லிட்டு இது போட்டு தான் கொதிக்க வைப்பாங்க. அதே மாதிரி கொதிக்க வச்சுக்கிறாங்க. தீ பிடி மாரி ஆட்டி ஆட்டி ஊற்றி ஊற்றி கொடுங்க, அப்பதான் வேறு வரும்.
சூப்பரா இருக்கு.
குண்டான் பக்கத்துலேயே உட்காந்துட்டு போல இது.
நானும் குடிச்சிருக்கேன் நிறைய வாட்டி.
ஏன்னா இப்போ ரொம்ப நாள் ஆச்சு நடுவில். எஸ் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவோட எண்டுக்கு நம்ம வந்துட்டோம். எங்களுக்கு கிடைச்ச ஒரு 4 நண்டு வச்சு ஆயா சூப்பராக வந்து ரசம் வச்சு கொடுத்தாங்க. ஸோ கண்டிப்பாக இப்போ இருக்க கிளைமேட் சேஞ்சஸ்க்கு எல்லாருக்குமே வந்து கோல்டு இருக்கும். எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே கோல்டு, தலைவலி எல்லாமே. ஆனால் Nandu rasam குடிச்சா அது எல்லாமே சரியாகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கேற்ற மாதிரி இன்றைக்கி நாங்கள் Nandu rasam வச்சு ஃபேமிலியாக எல்லாருமே குடித்தோம். சூப்பராக இருந்துச்சு டேஸ்ட்டு. ஸோ நீங்கள் Nandu rasam குடிச்சிருக்கீங்களா அப்படின்றது கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த மாதிரி அழகான வீடியோஸ் பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.